புறநானூறு முப்பத்து ஆறு. நீயே அறிந்து செய்க. பாடியவர்: ஆலத்தூர் கிழார். பாடப்பட்டோன்: சோழன் குளமுற்றத்துத் துஞ்சிய கிள்ளி வளவன். திணை: வஞ்சி. துறை: துணை வஞ்சி. குறிப்பு: சோழன் கருவூரை முற்றியிருந்த போது பாடியது. அடுநை யாயினும் விடுநை யாயினும் நீ அளந் தரிதிநின் புரைமை வார்தோள் சேரியரிச் சிலம்பின் குறுந்தொடி மகளிர் புலஞ்செய் கழங்கின் தெற்றி யாடும் தண்ணான் பொருநை வெண்மணல் சிதையக் கருங்கைக் கொல்லன் அரஞ்செய் அவ்வாய் நெடுங்கை நவியம் பாய்தலின் நிலையழிந்து வீகமழ் நெடுஞ்சினை புலம்பக் காவுதொறும் கடிமரம் தடியும் ஓசை தன்முர் நெடுமதில் வரைப்பின் கடிமனை இயம்ப ஆங்கு இனி திருந்த வேந்தனொடு இங்குநின் சிலைத்தார் முரசும் கறங்க மலைத்தனை என்பது நாணுத்தகவு உடைத்தே. அரசன் தன் கோட்டை கதவுகளை அடைத்து எதிர்க்கும் படை மற்றும் மகளிருடன் இருக்கும் ஆற்றுமணல் போன்ற வலிமைகளை எதிர்கொண்டு போருக்கேற்ப பணி செய்ய வேண்டும். அரசன் தனது நிலையை உயர்ந்த தகுதியாகக் கண்ணோட்டம் செய்து தன் மக்களை காப்பாற்றும் கடமைகளில் ஈடுபட வேண்டும். நன்றி மறுத்து கைவிடும் அல்லது முற்றுகையிடும் போருக்குத் தகுதியும் அதே நேரம் அந்த அரசன் தனது நிலையான அதிகாரத்தை அடி கிடைக்கும் அளவில் போர்க்காலத்தின் பணிகளை பார்ப்பது தேவை. அரசன் தனது கோட்டை கதவுகளை அடைத்து போருக்கு தகுதியும் மக்களின் பாதுகாப்பும் உயர்ந்த நிலைகளை எண்ணி தன் அதிகாரத்தை நோக்கி கடமைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். எதிர்க்கும் படையுடன் அல்லது மகளிருடன் போர்க்காலத்தில் நிலைத்தன்மை மற்றும் தகுதியுடன் நடவடிக்கைகளை மேற்கொண்டு அவரின் நிலை மீறல் செய்யும் பணிகள் நாணத்தக்கது.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.